நீங்கள் பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான வருமானம் தரக்கூடிய ஒரு 8 ஏக்கர் 30 சென்ட் தென்னந்தோப்பு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வீடு, 20,000 ஸ்கொயர் ஃபீட் கோழி பண்ணை, தனி கிணறு, தனி சர்வீஸு, டபுள் வே தார் ரோட் பேஸ் எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி சேலுக்கு பார்க்குறோம். கரெக்டாக இந்த தோட்டத்தோட கன்னி மூலையில் ஒரு அழகான வீடு, நல்ல ஒரு பெரிய ஃபேமிலியே குடியிருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நீட்டான வீடு கரெக்டாக கன்னி மூலையில் கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 மாடு கட்டுற மாதிரி ஒரு மாட்டு செட்டும் பெரிய மாட்டு செட்டும் பக்கத்துலேயே இருக்குது. மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா நல்ல தார் ரோட் பேஸ். தார் ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 அடிக்கு மேலே நல்லாவே கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா double way bus route தார் ரோடு. கரெக்டாக நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து நீங்கள் பல்லடம் போகிற மெயின் ரோட்டில் நெகமம், அங்கிருந்து கிழக்கு சைடு நீங்கள் அடுத்த ரோடு நம்ம செஞ்சேரி மலையிலேருந்து உடுமல்பேட்டை கனெக்ட் பண்ணுற அந்த மெயின் ரோடை கனெக்ட் பண்ணுற ரோடு, அந்த மெயின் ரோட் பேஸ்லேயே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தோட்டமும் பார்த்தீங்கன்னா 100% நிறைய பேர் வந்து வாஸ்துப்படி தான் நம்ம தோட்டம் வாங்குவேன்னு நினைக்கிறவங்களுக்கு 100% வாஸ்தோட இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கரெக்டாக கன்னி மூலையில் வீடு, ஜல மூலையில் கிணறு, தார் ரோடு எல்லாமே பக்காவாக அமைஞ்சிருக்கு. மெயினாக தோட்டமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழி பள்ளம் மேடு அந்த மாதிரி இல்லாமல் இந்த 8.5 ஏக்கரும் பிளைனாக சமமாக ரொம்பவே நீட்டாக அமைஞ்சிருக்கு. மரங்களோட வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 வயசு, எல்லாமே நாட்டு மரங்கள், நீட்டாக ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வருமானத்துக்கு தேங்காய் மூலமாக நல்ல வருமானம். இப்போ தேங்காய் ரேட்டும் நல்லா போயிட்டு இருக்கு. இது மூலமாகவும் நல்ல வருமானம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அது கூடவே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோழிப்பண்ணை, டோட்டலாக 20,000 ஸ்கொயர் ஃபீட் கோழிப்பண்ணை இருக்குது. மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கும் நம்ம தோட்டத்துக்கும் தொந்தரவு இல்லாமல் இது ஒரு தனிப்பட்ட முறையில் பண்ணியிருக்காங்க. நான் ஒரே 8.5 ஏக்கர் ஒரே அணப்பாக தான் இருக்கும். நம்ம இது வந்து ஒரு சைடில் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு எந்த டிஸ்டர்பும் இருக்காது, ஸ்மெல் எதுவும் வராது. அதே மாதிரி தண்ணிக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி கிணறு, தனி சர்வீஸ். அந்த கிணறும் உங்களுக்கு நம்ம தோட்டத்தோட ஜலமூலையில் அமைஞ்சிருக்கு. மெயினாக பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு பக்காவாக அமைஞ்சிருக்கு. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா நமக்கு தனி கிணறு வந்துட்டு தண்ணி பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு, தண்ணிக்கும் பிரச்சனை கிடையாது. வாய்க்கா தண்ணி பாசனம் இருக்குது, ஈபியும் உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. உங்களுக்கு மெயினான விஷயம் தென்னை மரங்களும் நல்ல வருமானம் கிடைச்சிருது. அதேமாதிரி கோழி பண்ணை மூலமாக உங்களுக்கு நல்ல வருமானம் வந்துடும். அதே மாதிரி உள்ளே வந்தால் ஒரு வீடும் இருக்குது, தனி கிணறு, தனி சர்வீஸு, வாஸ்துப்படி பக்காவாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு எல்லா விஷயம் ஒரே இடத்துல பக்காவாக கிடைச்சிருக்கு. ஒரு 2 நண்பர்கள் சேர்ந்து வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு ரோட் பேஸும் இருக்குது. ரோட் பேஸ் இருக்கனால நீங்கள் 2 நண்பர்கள் சேர்ந்து ஒரு ஷேரிங்காக வாங்கிட்டீங்கனாலும் நீங்கள் இன்கம் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இது. இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை 70 லட்சம் ரூபா கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் தோட்டத்தை நேரில் பாருங்கள். தோட்டம் ஏரியா உங்கள் மனசுக்கு பிடிச்சதுன்னா அனுசரித்து பேசி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.